வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் எல்லா விஷயங்களையும் தானாக நீ நிச்சயமாக யாருடைய துணையும் இல்லாமல் தெய்வ துணையோடு நீ நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து வருவாய். யாரையும் பார்த்து எப்பொழுதும் பயந்து நடுங்க வேண்டிய அவசியமே அல்ல. ஏன் தெரியுமா? நீ கடன் கொடுத்தவனை பார்த்துதான் பயப்படுகிறாய். ஏதாவது வார்த்தைகளை சொல்லி பேசி விடுவானோ, தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு நேராக ஏதாவது வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுவானோ என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இந்த வாராகி தாயானவள் பார்த்து கொள்வேன். இந்த வாராகிக்கு தன்னுடைய பிள்ளைகள் என்றால் அவ்வளவு இஷ்டம். நிச்சயமாக உனக்கே தெரியும், உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய முறை நான் இருக்கிறேன் என்று உன்னை ஆபத்து காலத்தில் மீட்டு இருக்கிறேன். அதனால்தான் உனக்கு இவ்வளவு நம்பிக்கையே. நிச்சயமாக வாராகி அம்மா காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எப்படி வந்தது? இதனால் தானே வந்தது. தங்க பிள்ளையே, காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் துணை நிற்பேன். நான் எதற்கு தங்க பிள்ளையே தங்க பிள்ளையே என்று சொல்கிறேன்? நீ ஏனென்றால் நீ எனக்கு அவ்வளவு இஷ்டமான குழந்தை. எதிர்காலத்தில் தங்கம் போல ஜொலிக்கும் என்னுடைய குழந்தை நீ. இப்பொழுது இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் நம் வாழ்க்கை அமையும் என்று நீ தீர்மானித்து விடவே கூடாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழப்போகும் விஷயங்களோ அதிகமானது, சொல்ல போனால் சந்தோஷமானது. பல பேர் உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு நீ மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிக்கத்தான் போகிறாய். அதை நானும் பார்க்கத்தான் போகிறேன். பொறுமையோடு இரு. உன்னுடைய பொறுமைக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுகிறாயோ அதே அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒரு சிம்மாசனத்தையும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்ப்பாய். நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பல பேருக்கு நிச்சயமாக உதவி செய்யும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய். கவலைப்படவே வேண்டாம், எல்லாம் நல்லபடியாக மாறும். நீ யோசிப்பதை விடவே உன்னுடைய வாழ்க்கையில் மிக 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 சிறந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் தங்கமே. இந்த இரவு நேரத்தில் நான் உனக்கு உண்மையைத்தான் சொல்கிறேன். உன்னை ஆறுதல் படுத்தி உன்னை தூங்க வைப்பதற்காகவோ இல்லை என்றால் உன்னுடைய மனதை குழப்புவதற்காகவோ அல்ல. சீக்கிரமாக வாழ்க்கையில் நீ எது போலவே நினைத்தாயோ அது போலவே உன் வாழ்க்கையில் நான் நடத்தி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து வாழ வைப்பேன். கண்மணியே, கலக்கம் வேண்டாம், நிம்மதி கொள். உன்னுடைய வாழ்க்கையில் முழு நிழலாக முழு வெளிச்சமாகவும் இங்கு வாராகி இருக்கிறேன். வாராகிக்கு தெரியாதது உனக்கு நிச்சயமாக தெரிய போவது கிடையாது. இந்த வாராகி ஆனவர் அசரீரியாக சொல்லும் வார்த்தைகளை முதலில் நம்புங்கள். ஆனால் நீ நினைப்பது என்ன தெரியுமா? வாராகி நேரடியாக வந்து எனக்கு சொல்ல வேண்டும் என்று. அது இந்த கலியுகத்தில் நடக்காத ஒரு விஷயம். நேரடியாக வந்து யாரிடமும் பேச முடியாது. அவரவர்கள் கிணவிலேயும் இது போல சில அசரீரியாகவும் தான் பேச முடியுமே தவிர மற்றபடி நேராக வந்தெல்லாம் பேசுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. தங்கமே, உன்னுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் பொன்னும் பொருளும் எல்லாவற்றையும் நிறைய சேர்த்து உன்னை வாழ வைக்கிறேன். நீ இப்பொழுது இருக்கும் ஒரு விஷயத்தை கூட நினைத்து இப்படியே இருந்துவிடும் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ள வேண்டாம். புரிகிறதா? நான் இந்த நேரத்தில் வந்ததற்கு காரணம், நீ அமைதியாக தூங்க வேண்டும், நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றதனால்தான் உனக்கு வாழ்க்கைய நடக்க போகும் விஷயத்தையே நான் சொன்னேன். அவ்வளவு சுலபமாக நாங்கள் போட்டு வைத்திருக்கும் திட்டங்களை யாருக்கும் வெளியில் செல்வது கிடையாது. ஆனால் இதையெல்லாம் மீறி உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன் என்றால் நீ எவ்வளவு இஷ்டமான குழந்தை எனக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காலம் முழுவதும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் மனதில் திருப்தியோடும் நான் வைத்திருப்பேன். நீ உன் வாழ்க்கையை பற்றி நல்லதாகவே யோசிக்கலாம். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு வாழ்க்கை மாறும் நேரத்தில் என்ன நினைக்கிறீர்களோ அதுதானே நடக்கும். அதனால் நீங்கள் நல்லதாகவே யோசிக்கலாம். என்னுடைய தங்க பிள்ளைகளா, ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் தெய்வங்கள் நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து விடலாம். நீங்கள் தனியால் இல்லை. இந்த பூமியில் உங்களை கொண்டு வந்தது யார் என்பது முதலில் யோசியுங்கள். நீங்கள் நிச்சயமாக தனியால் கிடையாது. உங்களை பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீ யாரிடம் பிறக்க வேண்டும், எங்கு வாழ வேண்டும் என்று தீர்மானித்த தெய்வங்கள் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நான் தனிமையில் இருக்கிறேன், எனக்கென்று எந்த உறவும் இல்லை என்றும் வருத்தப்படவே வேண்டாம். அமோகமான வாழ்க்கை ஒன்று உனக்காக இருக்கிறது. அதை நினைத்து சந்தோஷப்படு. நீ என்னவோ தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். இவ்வளவு தூரம் பேசுகிறேன், ஆனால் மேற்கொண்டு மேற்கொண்டும் நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய் நான் ஒன்றும் செய்யக்கூட முடியாது. புரிகிறதா? நம்புங்கள், வாழ்க்கையில் எல்லா விஷயமும் சாதாரணமாக நடக்கும். நீ கூட சொல்வாயே, அவளுக்கெல்லாம் பார்வாராயி எல்லாம் சாதாரணமாக நடக்கிறது, எனக்கு பார்த்தியா எல்லாம் கஷ்டமாக எல்லா விஷயத்திலும் அவ்வளவு பாடுபட்டு பாடுபட்டு கிடைக்கிறது என்று. இனிமேல் நீ என்ன சொன்னாய்? எல்லாருக்கும் சுலபமாக கிடைக்கிறது, எனக்கு மட்டும் எல்லாம் கஷ்டமாக கிடைக்கிறது என்று சொன்னாய் அல்லவா? அதனால்தான் எல்லாவற்றையும் நான் உனக்கு சுலபமாக தருவதற்காக ஏற்பாடுகளை செய்துவிட்டேன். சீக்கிரத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வரும்.
வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கைக்கு வா. தேவையே இல்லாமல் கவலையோடு இருக்காதே. எதுவாக இருந்தாலும் இந்த வாராகி பார்த்துக்கொள்வேன். எந்த தைரியத்தில் நீ என்னை நோக்கி வருகிறாய் சொல் பார்க்கலாம். நான் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வேன், எல்லாவற்றையும் சரி செய்வேன், எல்லாம் உனக்கு பிடித்ததாகவே நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கையில்தானே. சீக்கிரமாக உனக்கு பிடித்ததாகவும் உன் வாழ்க்கையில் எல்லாம் ஏற்றதாகவும் சீக்கிரமாக நான் நடத்துவேன். இது என்னுடைய உறுதியான சத்தியமான வாக்காகும். தேடி தேடி இனி எதையும் தேடி அலையாதே. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விதமாகவும் அற்புதமாகவும் நடக்க என்னுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எப்பொழுதும் உன்னோடு இருந்து கொண்டும், உன்னோடு எப்பொழுதும் எல்லா செல்வ வளங்களும் இருந்து கொண்டும் நிச்சயமாக தங்கமே உன் வாழ்க்கையில் கோடான கோடி நல்ல விஷயங்களையோடும் நீ உன் வாழ்க்கையை நடத்துவாய். இது இந்த வாராகி உனக்கு தரும் சத்திய வாக்கு. சந்தோஷமாக இருங்கள், சகலத்தையும் பெற்ற பெருவாழ்வு வாழுங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து அனைத்து வழிகளையும் காட்டுவேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.